கத்திற்குள் அன்பானவர்களே ஒரு ஆண்டில் வேதாகம் முழுதுமாக படித்து முடிக்கும்படியான திட்டத்தில் நீங்கள் அநேகர் தொடர்ந்து படித்து வருகிறீர்கள் மிகுந்த சந்தோஷம் இந்த திட்டத்தில் இணைந்து படிக்கும்படியான வாசர்களுக்காக வருகிற முப்பதாம் தேதி மாலை ஆறு மணி முதல் எட்டு மணி முடிய கூகுள் மீட் மூலமாக ஒரு கூட்டம் உண்டு இதில் நீங்கள் ஆன்லைனில் கலந்து கொள்வதற்கு நீங்கள் கூகுள் மீட் ஆப்பை ப்ளே ஸ்டோரிலிருந்து இருந்து டவுன்லோட் செய்து கொள்ளுங்கள் பிறகு அந்த கூகுள் மீட்டில் என்டர் எ மீட் கோட் என்று வரும் அதில் விஎன்ஹெச் பிவிடி எக்ஸ்ஹெச்ஏஜே எல்லாமே ஸ்மால் லெட்டர்ஸ் நீங்கள் அனுப்பீர்களானால் இதை கூகுள் மீட் மீட்டிங் ஆன்லைன் மீட்டிங்கில் நீங்கள் இணைந்து கொள்ள முடியும் மறந்துவிட வேணா வருகிற முப்பதாம் தேதி குட் ஃப்ரைடேவுக்கு அடுத்த நாள் சனிக்கிழமை மாலை ஆறு மணி முதல் எட்டு மணி முடிய நான் மறுபடியும் நினைப்பூட்டுகிறேன் கூகுள் ப்ளே ஸ்டோரில் சென்று நீங்கள் கூகுள் மீட் ஆப்பை டவுன்லோட் செய்து கொள்ளுங்கள் இந்த ஆப்பில் என்டர் ஏ மீட் கோட் என்ற பகுதியில் XHAJ எல்லாமே ஸ்மால் லிட்டர்ஸ் அனுப்பீர்களானால் இந்த மீட்டிங்கில் நீங்கள் கலந்து கொள்ளலாம் ஒருவேளை உங்களுக்கு இது சிரமமாக இருக்கும் லிங்க் வேண்டுமானால் உங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணை எனக்கு நீங்கள் அனுப்புவீர்களானால் அதற்குரிய லிங்கை நான் அனுப்புகிறேன் அந்த லிங்கை நீங்கள் டச் பண்ணால் உடனே அது மீட்டிங்கில் சாய் சேர்ந்து கொள்ளலாம் என்னுடைய வாட்ஸ்அப் எண் நைன் எயிட் ஃபோர் டூ செவன் சிக்ஸ் செவன் ஒன் எயிட் ஃபோர் மறுபடியும் சொல்கிறேன் நைன் எயிட் ஃபோர் டூ செவன் சிக்ஸ் செவன் ஒன் எயிட் ஃபோர் இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணிலிருந்து நீங்கள் கூகுள் மீட் மீட்டிங் என்று போடுவீர்களானால் நான் உங்களுக்கு இந்த லிங்கை அனுப்பி வைக்கிறேன் அந்த லிங்க் மூலமாகவும் நீங்கள் இந்த கூட்டத்தில் சேர்ந்து கொள்ளலாம் நன்றி நீங்கள் இந்த வேதாகமத்தை கிரமமாக வாசிப்பதன் மூலமாக பெற்றிருக்கும் ஆசிர்வாதங்களையும் அல்லது நீங்கள் இதில் தொடர்ந்து என்ன எதிர்பார்க்கீர்கள் என்பதை குறித்தும் நீங்கள் சுருக்கமாக இந்த கூட்டங்களில் பகிர்ந்து கொள்ளலாம் குண்டுசாமியின் புத்தகம் இருபத்தி ஓராவது அதிகாரம் தாவீது நோபில் இருக்கிற ஆசாரியனாகிய அகிமிலே இடத்தில் போனான் அகிமலேக்கு நடுக்கத்தோடு தாவீதுக்கு எதிர்கொண்டு போய் ஒருவரும் உம்மடியை கூட வராமல் நீர் உண்டியாய் வருகிறது என்ன என்று அவனை கேட்டான் தாவீது ஆசாரியனாகிய அகிமலேக்கை பார்த்து ராஜா எனக்கு ஒரு காரியத்தை கட்டளையிட்டு நான் உன்னை அனுப்பின காரியமும் உனக்கு கட்டளையிட்டதும் இன்னதென்று ஒருவரும் அறியாதிருக்க வேண்டும் என்று என்னுடைய சொன்னார் இன்ன இடத்திற்கு வர வேண்டும் என்று சேவகருக்கு சொல்லியிருக்கிறேன் இப்போதும் உன்னுடைய கையில் இருக்கிறது என்ன ஐந்து அப்பமாகிலும் என்னவாகிலும் இருக்கிறதை என் கையிலே கொடும் என்றான் ஆசாரியன் தாவீதுக்கு பிரதித்திரமாக பரிசுத்த அப்பம் இருக்கிறதே ஒழிய சாதாரண அப்பம் என் கையில் இல்லை வாலிபர் ஸ்திரீகளோட மாத்திரம் சேராதிருந்தால் கொடுப்பேன் என்றார் தாவீது ஆசாரினுக்கு பிரதியுத்திரமாக நான் புறப்படுவதற்கு முன் நேற்றும் முந்தா நாளும் ஸ்திரீகள் எங்களுக்கு விளக்கமாயிருந்தார்கள் வாலிபருடைய அசம்பிகளும் சுத்தமாயிருக்கிறது இன்றைய தினம் வேறு அப்பம் பாத்திரத்தில் பிரதிஷ்டை பண்ணப்பட்டதினால் இது சாதாரணமாயிற்று என்றார் அப்பொழுது கத்துடை சன்னதியிலிருந்து எடுக்கப்பட்ட சமூக தப்பங்களைத் தவிர வேறு அப்பம் அங்கே இராதபடியினால் ஆசாரியன் அவனுக்கு பரிசுத்த அப்பத்தை கொடுத்தான் அவைகள் எடுக்கப்படுகிற நாளிலே அதற்கு பதிலாக சூடான அப்பம் வைக்கப்படும் சவளுடைய வேலைக்காரில் ஏதோமியனாகிய தோபேக்கு என்னும் பெயருள்ள ஒருவன் அன்றைய அங்கே கத்தோடைய சன்னதியில் தடைபண் தடைபட்டிருந்தான் அவன் சவருடைய மெய்ப்பிற்கு தலைவனாயிருந்தான் தாவிது அகிமிலக்கை பார்த்து இங்கே என்னுடைய வசத்தில் ஒரு ஈட்டியானாலும் பட்டயமானாலும் இல்லையா ராஜாவின் காரியம் அவசரமானபடியால் என் பட்டயத்தாகிலும் என் ஆயுதங்களை ஆகிலும் நான் எடுத்து கொண்டு வரவில்லை என்றான் அதற்கு ஆசாரியன் நீர் ஏழை பள்ளத்தாக்கலை கொன்ற பெலிஸ்தாகிய கோலியாத்தியன் பட்டயம் ஏதோ ஏப்போத்துக்கு பின்னாக ஒரு புடவையிலை சுற்றி சுருட்டி வைத்திருக்கிறது அதை நீ எடுக்க மனதானால் எடுத்து கொண்டு போம் அதுவே இல்லாமல் வேறொன்றும் இங்கே இல்லை என்றான் அப்பொழுது தாவீது அதற்கு நிகர் இல்லை அதை எனக்கு தாரும் என்றான் அன்றைய தினம் தாவீது எழுந்து சவலுக்கு தப்பி ஓடி காத்தின் ராஜாவாகிய ஆகிஷிடத்தில் போனான் ஆகிஷின் ஊழியக்காரர் அவனை பார்த்து தேசத்து ராஜாவாகிய தாவியது இவன் அல்லவா அல்லவோ சவுல் கொன்றது ஆயிரம் தாவீது கொன்றது பதினாயிரம் என்று இவனை குறித்து அல்லவோ ஆடல் பாடலோடு கொண்டாடினார்கள் என்றார்கள் இந்த வார்த்தைகளை தாவீது தன் மனதில் வைத்துக்கொண்டு காத்தின் ராஜாவாகிய ஆகியசுக்கு மிகவும் பயப்பட்டு அவர்கள் கண்களுக்கு முன்பாக தன் முக நாடியை வேறுபடுத்தி அவளிடத்தில் பித்தங்கொண்டவன் போல காண்பித்து வாசர் கதவுகளிலே கீறி கொண்டிருந்து தன் வாயிலிருந்து நுரையை தன் தாடியில் விழப்பண்ணி கொண்டிருந்தான் அப்பொழுது ஆகியஸ் தன் ஊழியக்காரை நோக்கி ஏதோ இந்த மனுஷன் பித்தங்கொண்டவன் என்று காண்கிறீர்களே இவனை நீங்கள் என்னிடத்தில் கொண்டு வந்தது என்ன எனக்கு முன்பாக சேஷ்ட செய்ய நீங்கள் இவனை கொண்டு வரதற்கு பைத்தியகாரர் எனக்கு குறைவாக இருக்கிறார்களோ இவன் என் வீட்டிலே வரலாமா என்றான் ஒன்று சாவில் புத்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் தாவீது அவரிடத்தை விட்டு தப்பி அதுல்லாம் என்னும் கெபிக்கு போனான் அதை அவன் சகோதரரும் அவன் தாப்பன் வீட்டார் அனைவரும் கேட்டு அங்கே அவனிடத்துக்கு போனார்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் கடன்பட்டவர்கள் முறுமுறுக்கர்கள் யாவரும் அவனோடே கூடிக்கொண்டார்கள் அவன் அவர்களுக்கு தலைவனானான் இந்த பிரகாரமாக ஏறக்குறைய நானூறு பேர் அவனோடு இருந்தார்கள் தாவீது அவடத்தை விட்டு மோஹாபீரை சேர்ந்த மிஸ்பேக்கு போய் மோவாபின் ராஜாவை பார்த்து தேவன் என்னை எப்படி நடத்துவார் என்று நான் அறிய மட்டும் என் தகப்பனும் என் தாயும் உங்களிடத்தில் தங்கியிருக்கும்படி தயவு செய்யும் என்று சொல்லி அவர்களை மோவாபின் ராஜாவினிடத்தில் அழைத்து கொண்டு போய்விட்டான் தாவீது அருணில் இருந்த நாளெல்லாம் அவர்கள் அங்கே அவனோடு இருந்தார்கள் பின்பு காத்தினம் தீர்க்கு தரிசி தாவீதை பார்த்து நீர் அரணில் இராமல் யூதா தேசத்திற்கு புறப்பட்டு வாரும் என்றான் அப்பொழுது தாவீது புறப்பட்டு ஆரேத் என்னும் காட்டிலே போனான் தாவீதும் அவனுடன் இருந்த மனுஷரும் காணப்பட்ட செய்தியை சவுல் கேள்விப்பட்டான் சவுல் கிவியாவை சேர்ந்த ராமாவில் ஒரு தோப்பிலே உட்கார்ந்து தன்னுடைய ஊழியக்காரர் எல்லாரும் தன்னை சூழ்ந்து நிற்க தன் ஈட்டியை தன் கையிலே பிடித்து கொண்டிருக்கும்போது சவுல் தன் அண்டையில் இருக்கிற தன் ஊழியக்காரை பார்த்து பென்னிமேன் புத்தரே கேளுங்கள் ஈசா மகன் உங்கள் எல்லாருக்கும் வயல்களையும் திராட்சைத் தோட்டங்களையும் கொடுப்பானோ எல்லாரையும் ஆயிரத்துக்கு அதிபதிகளும் நூற்றுக்கு அதிபதிகளுமாக வைப்பானோ நீங்கள் எல்லாரும் எனக்கு விரோதமாக கட்டுப்பாடு பண்ணி கொண்டது என்ன ஈசா மகனோட என் குமாரன் உடன்படிக்கை பண்ணும்போது என் செபிக்கதை ஒருவனும் வெளிப்படுத்தவில்லை எனக்காக பெரிதாப்பட்டு என் செபிக்கதை வெளிப்படுத்த உங்களில் ஒருவனாகிலும் இல்லையா என் நாளில் இருக்கிறபடி எனக்கு சதி பண்ண என் குமாரன் என் வேலைக்காரனை எனக்கு விரோதமாக எடுத்து விட்டானே எடுத்து விட்டானே என்றான் அவ்வளோதா சவலின் ஊழியக்காரருடன் நின்ற ஏதோமேனாகிய தோவைக்கு பிரதியுத்திரமாக ஈசாயின் மகனை நோபில் இருக்கிற அகிதோபின் குமானாகிய ஆகிய அகிமிலை கிழத்தில் வரக்கண்டேன் இவன் அவனுக்கு கத்த விசாரித்து அவனுக்கு வழிக்கு போஜனத்தை கொடுத்து பெலிஸ்தனாகிய கோலியாத்தின் பட்டயத்தையும் அவனுக்கு கொடுத்தான் என்றான் அப்பொழுது ராஜா அகிதூபின் குமாரனாகிய அகிமிலேக் என்னும் ஆசாரியனையும் நோபில் இருக்கிற அவன் தகப்பன் ஆகிய எல்லா ஆசாரியினையும் அழைப்பித்தான் அவள் எல்லாரும் ராஜா வந்தார்கள் அப்பொழுது சவல் அகிதோபின் குமாரனை கேள் என்று சொல்ல அவன் இதோ இருக்கிறேன் என் ஆண்டவனே என்றான் அப்பொழுது சவுல் அவனை நோக்கி நீயும் ஈசாயின் மகனும் எனக்கு விரோதமாய் கட்டுப்பாடு பண்ணி இந்நாளில் இருக்கிறபடி எனக்கு சதி பண்ண அவன் எனக்கு விரோதமாக எழும்பும்படிக்கு நீ அவனுக்கு அப்பமும் பட்டயமும் கொடுத்து தேவ சந்தையில் அவனுக்காக விசாரித்தது என்ன என்றான் அகிமலே ராஜாவுக்கு பிரதியுத்திரமாக உன்னுடைய எல்லா ஊழியக்காரர்களும் தாவீதை போல ராஜாவுக்கு மருமகனும் உம்முடைய கட்டளைகளின்படி செய்து வருகிறவனும் உம்முடைய வீட்டிலே கனமுள்ளவனுமாயிருக்கிற உண்மையுள்ளவன் யார் இன்றைய தினம் அவனுக்காக தேவ சந்திதில் விசாரிக்க தொடங்கினேனோ அது எனக்கு இருப்பதாக ராஜா தம்முடைய அடியானாகிய ஆகிய என்மேலாகிலும் என் தகப்பன் வீட்டாரில் எவன் மேலாகிலும் குற்றம் சுமத்த வேண்டாம் உம்முடைய அடியான் இவைகளெல்லாம் ஒரு சிறிய காரியமாகிலும் பெரிய காரியமாகிலும் அறிந்திருந்ததில்லை என்றான் ராஜாவோ அகிமிலைக்கே நீயும் உன் தாப்பன் வீட்டார் அனைவரும் சாகவே சாக வேண்டும் என்றான் பின்பு ராஜா தன் அண்டையில் இருக்கிற சேவகரை நோக்கி நீங்கள் போய் கத்துடைய ஆசாரிகளை கொல்லுங்கள் அவர்கள் கையும் தாவீதோடு இருக்கிறது அவன் ஓடி போகிறதை அவர்கள் அறிந்திருந்தும் அதை எனக்கு வெளிப்படுத்தவில்லை என்றான் தாவீதின் வேலைக்காரரோ கத்துடைய ஆசாரியர்களை கொல்ல தங்கள் கைகளை நீட்ட சம்மதிக்கவில்லை அப்பொழுது ராஜா தோபேக்கை நோக்கி நீ போய் ஆசார்களை கொன்று போடுகின்றான் ஏதோமேனாகிய தோபேக்கு ஆசாரில் மேல் விழுந்து சனல் நூல் எப்போத்தை தரித்திருக்கும் எண்பத்தைந்து பேரை அன்றைய தினம் கொன்றான் ஆசாரிகளின் பட்டணமாகிய நோபிலமுள்ள புருஷரையும் ஸ்திரிகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் கழுதிகளையும் ஆடுகளையும் பட்டயக் கருக்கினால் வெற்றி போட்டான் அகிதோபின் குமாரனாகிய அகிமலேக்கின் குமாரில் அபியத்தார் எனும் பெயருள்ள ஒருவன் தப்பி தாவிதருக்கும் புறமாக போய் சவுல் கத்தருடைய ஆசிரியர்களை கொன்று போட்ட செய்தியை தாவீதுக்கு அறிவித்தான் அப்பொழுது தாவீது அபியத்தாரை பார்த்து ஏதோமே நாகிய அங்கே இருந்தபடியாலே அவன் எவ்விதத்திலும் சவுலுக்கு அதை அறிவிப்பான் என்று அன்றைய தினமே அறிந்திருந்தேன் உன் தாப்பன் வீட்டாராகிய எல்லாருடைய மரணத்துக்கும் காரணம் நானே நீ என்னிடத்தில் பயப்பட வேண்டாம் என் பிராணனை வாங்க தேடுகிறவனே உன் பிராணையும் வாங்க தேடுகிறான் நீ என் ஆதரவிலேரு என்றான் ஒன்றுசாமியின் புத்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இதோ பெலிஸ்தர் கேகிலாவின் மேல் யுத்தம் பண்ணி களஞ்சியங்களை கொள்ளையிடுகிறார்கள் என்று தாவீதுக்கு அறிவிக்கப்பட்டது அப்பொழுது தாவீது நான் போய் அந்த பெலிஸ்தரை முறியடிக்கலாமா என்று கத்தரிடத்தில் விசாரித்ததற்கு கத்தர் நீ போ பெலிஸ்தரை முறியடித்து கேகிலாவை ரட்சிப்பாயாக என்று தாவீதுக்கு சொன்னார் ஆனாலும் தாவீதர் மனுஷர் அவனை நோக்கி இதோ நாங்கள் இங்கே யூதாவிலே இருக்கும்போதே பயப்படுகிறோம் நாங்கள் பெலிஸ்தருடைய சேனைகளை எதிர்க்கிறதற்கு கெய்கிலாவுக்கு போனால் எவ்வளவு அதிகம் என்றார்கள் அப்பொழுது தாவீது திரும்பவும் கத்தரிடத்தில் விசாரித்த போது கத்தரவனுக்கு உத்தரமாக நீ எழும்பி கெய்கிலாவுக்கு போ நான் பெலிஸ்தரை உன் கையில் ஒப்புக் கொடுப்பேன் என்றார் அப்படியே தாவீது தன் மனுஷரை கொண்டு கேகிலாவுக்கு போய் பெலிஸ்தருடைய யுத்தம் பண்ணி அவர்களில் அநேகம் பேரை வெட்டி அவர்கள் ஆடு மாடுகளை ஓட்டிக்கொண்டு போனான் விதமாய் கேகிலாவின் குடிகளை ரட்சித்தான் அகிமிலேக்கின் குமாரனாகிய அபியத்தார் கேகிலாவில் இருக்கிற தாவீதினிடத்தில் தப்பி ஓடுகிற போது அவனிடத்தில் ஒரு ஏப்போத்து இருந்தது தாவீது கேகிலாவுக்கு வந்தான் என்ற சவுக்கு சவலுக்கு அறிவிக்கப்பட்ட போது தேவன் அவனை என் கையில் ஒப்புக்கொடுத்தார் கொடுத்தார் அவன் கதவுகளும் தாழ்பால்களும் உள்ள பட்டணத்திற்குள் பிரவேசித்ததினால் அடைபட்டிருக்கிறான் என்று சவல் சொல்லி தாவீதையும் அவன் மனுஷரையும் முற்றுகை போடும்படிக்கு கேகிலாவுக்கு போக எல்லா ஜனத்தையும் அழைப்பித்தான் தனக்கு பொல்லாப்பு செய்ய சவல் எத்தனை பண்ணுகிறான் என்று தாவீது அறிந்து கொண்ட போது ஆசாரியனாகிய அபியத்தாரை நோக்கி ஏ போத்தை இங்கே கொண்டு வா என்றான் அப்பொழுது தாவீத இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே சவல் கேகிலாவுக்கு வந்து எண்ணிமித்தம் பட்டணத்தை அழிக்க வகை தேடுகிறான் என்று உமது அடியானாகிய நான் நிச்சயமாய் கேள்விப்பட்டேன் கேகிலா பட்டணத்தார் என்னை அவன் கையில் ஒப்புக் உம்முடைய அடியான் கேள்விப்பட்டபடி சவுல் வருவானோ இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே இதை உம்முடைய அடியானுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றான் அதற்கு கர்த்தர் அவன் வருவான் என்றார் கேகிலா பட்டணத்தார் என்னையும் என் மனுஷரையும் சவலின் கையில் ஒப்புக் என்று தாவீது கேட்டதற்கு கத்தர் ஒப்புக்கொடுப்பார்கள் என்றார் ஆகையால் தாவீதும் ஏறக்குறைய அறுநூறு பேராகிய அவன் மனுஷரும் எழும்பி கேகிலாவை விட்டு புறப்பட்டு போகக்கூடிய இடத்திற்கு போனார்கள் தாவீது கேகிலாவிலிருந்து தப்பி போனான் என்று சவலுக்கு அறிவிக்கப்பட்ட போது தான் புறப்படுகிறதை நிறுத்திவிட்டான் தாவீது உள்ள அருணான ஸ்தலங்களிலே தங்கி சீப் என்னும் மனாந்தரங்களில் இருக்கிற ஒரு மலையிலே தரித்திருந்தான் சவல் அனுதினமும் அவனை தேடியும் தேவன் அவனை அவன் கையில் ஒப்புக் கொடுக்கவில்லை தன் பிராணனை வாங்க தேடும்படிக்கு சவல் புறப்பட்டான் என்று தாவீது அறிந்தபடியினாலே தாவீது சீப் மனாந்திரத்தில் உள்ள ஒரு காட்டிலே இருந்தான் அப்பொழுது சவலின் குமார் ஆகிய இவனத்தான் எழுந்து காட்டில் இருக்கிற தாவீதினிடத்தில் போய் தேவனுக்குள் அவனை அவன் கையை திடப்படுத்தி நீ பயப்பட வேண்டாம் என் தகப்பனாகிய சவுலின் கை உம்மை கண்டுபிடிக்க மாட்டார் நீ சிறவேலின் மேல் இருப்பீர் அப்பொழுது நான் உனக்கு உமக்கு இருப்பேன் அப்படி நடக்கும் என்று என் தகப்பனாகிய சவுலும் அறிந்திருக்கிறார் என்றான் அவர்கள் இருவரும் கத்திருக்காக உடன்படிக்கை பண்ணின பின்பு தாவீது காட்டில் இருந்து விட்டான் காட்டில் இருந்து விட்டான் யானதானோ தன் வீட்டுக்கு போனான் பின்பு சீபோரார் கிபியாவில் இருக்கிற சவலிடத்தில் வந்து தாவீது எங்களிடத்தில் எஷிமோனுக்கு தெற்கே அகிலா என்னும் மலை உள்ள அரணிப்பான இடங்களில் ஒழித்து கொண்டிருக்கிறான் அல்லவா இப்போதும் ராஜாவே நீருமுடைய மன விருப்பத்தின்படி இறங்கி வாரும் அவனை ராஜாவின் கையில் ஒப்புக் கொடுக்க எங்களால் ஆகும் என்றார்கள் அதற்கு சவல் நீங்கள் என்மேல் தயவு வைத்ததினாலே கத்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்களாக நீங்கள் போய் அவன் கால் நடமாடுகிற இடத்தை பார்த்து அங்கே அவனை கண்டவன் யார் என்பதையும் இன்னும் நன்றாய் விசாரித்து அறியுங்கள் அவன் மகா தந்திரவாதி என்று எனக்கு தெரிய வந்தது அவன் ஒழித்து கொண்டிருக்கும் எல்லா மறைவிடங்களையும் அறிந்து கொண்டு நிச்சய செய்தி எனக்கு கொண்டு வாருங்கள் அப்பொழுது நான் உங்களுடைய கூட வந்து அவன் தேசத்தில் இருந்தால் யூதாவில் இருக்கிற சகல ஆயிரங்களுக்குள்ளும் அவனை தேடிப் போவேன் என்றான் அப்பொழுது அவர்கள் எழுந்து மாலே முன்னாலே சீப்பூருக்கு போனார்கள் தாவீதும் அவன் மனுஷரும் இசிமோனுக்கு தெற்கான வெளியாகிய மாகோன் வனாந்தரத்தில் இருந்தார்கள் சவுலும் அவன் மனுஷரும் தாவீதை தேட வருகிறார்கள் என்று அவனுக்கு அறிவிக்கப்பட்ட போது அவன் கண்மலையிலிருந்து இறங்கி மாகோன் வனாந்தரத்திலே தங்கினான் அதை சவுல் கேள்விப்பட்டு மாகோன் வனாந்திரத்திலே தாவீதை பின்தொடர்ந்தான் சவுல் மலையின் இந்த பக்கத்திலும் தாவீதும் அவன் மனுஷரும் மலையின் அந்த பக்கத்திலும் நடந்தார்கள் சவுலுக்கு தப்பிப்போக தீவிரித்த போது சவலும் அவன் மனுஷரும் தாவீதையும் அவன் மனுஷரின் பிடிக்கத்தக்கதாய் அவர்களை வளைந்து கொண்டார்கள் அந்த சமயத்தில் ஒரு ஆள் சவலிடத்தில் வந்து நீர் சீக்கிரமாய் வாரும் பெலிஸ்தர் தேசத்தின் மேல் படையெடுத்து வந்திருக்கிறார்கள் என்றார் அதனால் சவுல் தாவீதை பின்தொடர்வதை விட்டு திரும்பி பெலிஸ்தரை எதிர்க்கும்படி போனார் ஆதலால் அவ்விடத்துக்கு சேலா அம்மாலிகோத் என்று பெயரிட்டார்கள் தாவித் அவ்விடத்தை விட்டு புறப்பட்டு உள்ள அரணிப்பான இடங்களில் தங்கினான்.